வணக்கம். உதயநிதியை பக்கத்தில் பார்த்த மகிழ்ச்சியில் பெண் செய்த செயல், உடனே துணை முதலமைச்சர் உதயநிதி கொடுத்த ரியாக்ஷன், விழா மேடையில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வு.
அப்படி
அப்படி உதயநிதி அவர்களை பக்கத்தில் பார்த்த மகிழ்ச்சியில் அந்த பெண் என்ன செய்தார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டனர். அந்த வகையில் திமுக சார்பிலும் தேர்தல் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன.
அந்த
வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொதுமக்களை சந்தித்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார்.
அதேபோல்
அதேபோல் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச்சுழன்று பணியாற்றி வருகிறார்.
அதாவது
அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாரத்தில் ஒரு முறை வெளிமாவட்ட பயணங்கள் மேற்கொள்ளும் நிலையில் முதலமைச்சர் உதயநிதி அவர்களோ வாரத்தில் இரண்டு மூன்று முறையாவது வெளிமாவட்ட பயணங்களை மேற்கொண்டு வருகிறார்.
துணை முதலமைச்சர் அதன்படி
அதன்படி தொடர்ந்து வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கட்சி நிகழ்ச்சிகள் மற்றும் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார். அந்த வகையில் கடந்த மூன்றாம் தேதி அன்று இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வேலூர் மாவட்டம் சென்றார்.
அந்த
வேலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து இரண்டு நாட்கள் பல்வேறு கட்சி மற்றும் அரசு நிகழ்ச்சிகளில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கலந்து கொண்டார்.
வேலூர்
அந்த வகையில் வேலூர் மாவட்டத்தில் நேற்றைய தினம் ஒரு அரசு நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கலந்து கொண்டிருந்த போது நடந்த ஒரு சம்பவம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அந்த அதாவது
அதாவது நேற்றைய தினம் வேலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் சுமார் நாற்பத்தி ஒன்பதாயிரம் பயனாளிகளுக்கு ரூபாய் நானூற்று பதினைந்து கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வழங்கினார்.
அப்போது
அப்போது ஒரு சில பயனாளிகளுக்கு மேடையில் வைத்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
அதன்படி
அதன்படி ஒரு பெண் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களிடம் நலத்திட்ட உதவி பெற மேடைக்கு வந்தார்.
அப்போது
அப்போது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களிடம் நலத்திட்ட உதவி பெற்றுக்கொண்ட அந்த பெண் சேர்ந்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உதயநிதியிடம் கூறினார்.
உங்களோடு அதற்கு
அதற்கு உதயநிதி அவர்களும் ஓகே செல்ல சிரித்த முகத்தோடு அந்த பெண் தனது கையில் இருந்த செல்போனை எடுத்து செல்ஃபி எடுக்க முற்பட்டார்.
அப்போது
அப்போது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அருகில் இருந்ததால் சற்று பதட்டத்துடன் காணப்பட்ட அந்த பெண் செல்போனை எடுத்து சற்று பதட்டத்துடன் ஓபன் செய்து கொண்டிருந்தார்.
தனது அப்போது
அப்போது அவரது பதற்றத்தை உணர்ந்த துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சட்டென அந்த பெண்ணிடமிருந்த அந்த செல்போனை வாங்கி கொடுங்கள், நானே செல்ஃபி எடுக்கிறேன் என்று கூறி அந்த செல்போனை வாங்கி அவரோடு சேர்ந்து செல்ஃபி எடுத்தார்.
பின்னர்
பின்னர் செல்ஃபி எடுத்த மகிழ்ச்சியில் அந்த பெண் மிகுந்த உற்சாகத்தோடு நலத்திட்ட உதவியை மீண்டும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கையிலே கொடுத்துவிட்டு வேகமாக நடந்து சென்றார்.
இதனால்
ஆனால் சிரித்த முகத்தோடு இந்த நலத்திட்ட உதவி வேண்டாமா என்று அந்த பெண்ணை பார்த்து உதயநிதி அவர்கள் கேட்டார்.
பின்னர்
ஓடி வந்து மீண்டும் அந்த நலத்திட்ட உதவியை பெற்றுக்கொண்டு அந்த பெண் சென்றார்.
இதனால்
இதனால் அந்த விழா மேடையே சிறிது நேரம் சிரிப்பலையில் மூழ்கியது.
மேலும்
மேலும் இது சம்பந்தப்பட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
நலத்திட்டம்
நலத்திட்டம் வழங்கும் விழா மேடையில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களிடம் செல்ஃபி கேட்ட பெண் சற்று பதற்றத்தோடு காணப்பட்டதால் அவரது பதற்றத்தை உணர்ந்து அவரது செல்போனை வாங்கி துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களே அவரோடு சேர்ந்து செல்ஃபி எடுத்து கொடுத்த இந்த நிகழ்வு பற்றியும், உதயநிதியோடு புகைப்படம் எடுத்த மகிழ்ச்சியில் நலத்திட்ட உதவியை மறந்து உதயநிதி அவர்களிடமே மீண்டும் கொடுத்துவிட்டு சென்ற அந்த பெண் அவர்கள் செய்த இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
சட்டென உதயநிதியோடு.